Hello friends, welcome back A P S channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கானதை பார்க்க போகிறோம். ஸோ விருச்சிக ராசிக்கார நேர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விருச்சிக ராசிக்காரங்க விசாகம் நான்காம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வருடம் பிறக்கும் போது உங்களுக்கு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன், கலஸ்தரஸ்தானத்தில் குரு, பாகிஸ்தானத்தில் செவ்வாய், அப்புறம் லாபஸ்தானத்தில் வந்து கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சந்திரன். இந்த மாதிரி கிரகங்கள் வந்து உங்களுக்கு அமைஞ்சு வள வரப்போகுது. இதில் சுகஸ்தானத்துலேயும் பஞ்சமஸ்தானத்துலேயும் கிரகங்கள் வலுவாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் கிரக மாற்றங்கள் இந்த வருடத்துக்கு நிறைய இருக்குது. அது என்னென்னைக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் இந்த ஆண்டு இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து விலகி சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே இந்த வருடம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு கேது பகவானும் லாபஸ்தானத்திலிருந்து விலகி தொழில்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக பயிற்சி தொடர்ந்து அடுத்ததாக ஜூலை மாதம் இந்த வருடம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வகர நிலையில் ஆரம்பமாக போகிறாரு. அதை தொடர்ந்து இந்த வருடம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வகர நிவர்த்தி அடைகிறாரு. அதை தொடர்ந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் சுகஸ்தானத்திலிருந்து விலகி பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் இந்த வருடம் மே மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் இந்த வருடம் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகி பாகிஸ்தானுக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் இந்த வருடம் நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து வகரத்தை வந்து ஆரம்பமாக போகிறாரு. இதை தொடர்ந்து இந்த வருடம் கடைசி மாதமான டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வகர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து விலகி அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வகர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த தமிழ் வருடத்தில் இப்போ நான் சொன்ன இந்த கிரக பயிற்சிகள்லாம் வந்து நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சிகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அது என்ன பலன் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்ன பலன் அப்படிங்கிறத உங்களோட ராசிக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி எந்த சூழ்நிலையிலும் எடுத்த வேலையினை கொடுத்த நேரத்தில் செய்து முடித்து விருச்சிகராசி அன்பர்கள் ஒரு வெற்றியை சூடுவீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு குழந்தைகளால் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருடைய குழந்தைகள் வெளிநாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அப்புறம் செய்தொழில் உங்களுக்கு சிறக்கும். புதிய பொறுப்புகளை ஏற்று நடத்துறது உங்களுக்கு முடியும். பயங்கள்லாம் மறைந்து கவலைகள் இன்றி காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளையும் திறம்பட சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கும். எதிராக நின்ற போட்டியாளர்கள் படுதோல்வி அடைவாங்க. உடன் பிறந்தோர் அன்போடு நடந்து கொள்வாங்க. துணிச்சலான காரியங்களில் ஈடுபாடு நீங்கள் செய்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மட்டும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். புதியவர்கள் நம்பி வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். நீங்களே எல்லா வேலைகளும் பண்ணுங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். தன்னம்பிக்கையே தாரக மந்திரம் என்ற ரீதியில் பணிபுரியணும். அதுதான் இந்த வருடத்துக்கும் உங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு திருமண யோகமும் குழந்தை வேண்டி எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். உங்களோடு பரமுகமாக நடந்து கொண்டிருந்த நண்பர்களும் கூட்டாளிகளும் தற்போது நேசக்கரம் நீட்டுவாங்க. உங்கள் சொல் கேட்டு நடந்து கொள்வதோடு உங்களுடைய மதிப்பை உயர்த்து விடுவது கண்டிப்பாக வந்து இருக்கும். சமூகத்தில் நல்ல நிலைக்கு நீங்கள் வருவீங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்கள் உங்களுடைய கருத்தறிந்து நடந்து கொள்வாங்க. உடல் ஆரோக்கியம் கூட உங்களுக்கு சிறக்கும். உடலை கச்சிதமாக வைத்துக்கொள்ள தேவையான உடற்பயிற்சிகளை செய்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறக்கும். அதனால் உடலை வந்து கச்சிதமாக பார்த்துக்கொள்ளுங்க. அப்புறம் நீங்கள் சிறந்த பேச்சாளர் என்கின்ற நிலைக்கு உயர்வு உண்டாகும். பணம் பல வழிகளில் வந்து சேரும். அரசிடமிருந்து ஆதாயங்களையும் சலுகைகளையும் பெறுவீங்க. நோயினால் பிடிக்கப்பட்டிருந்ததுலேருந்து பாதிப்புகள்லேருந்து விடுபட்டு விடுவது இந்த டைம் அமையும். தீயவர்களுடைய சகவாசம் மறைந்து நல்லவர்களுடைய தொடர்பு தானாகவே தேடி வரும். அந்த மாதிரி காலகட்டமாக இந்த வருடம் இருக்கும் என்பது சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ஒரு மிகையாகாத உண்மை. அப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு விரும்பிய பணி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு இரண்டுமே வந்து கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உடல் சோர்வு, மன தெளிவின்மை இதெல்லாம் அகலும். சக ஊழியர்கள் பகைமை மறந்து நட்பு பாராட்டுவாங்க. இந்த டைம் உத்தியோகத்தில் நீங்கள் திறமையை வளர்த்து கொள்வது நல்லது. அப்புறம் வியாபாரக்காரங்க உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல நன்மையை காண்பீங்க. போட்டிகளை சாதுரியத்தோடு சமாளிப்பீங்க. விற்பனை பிரதிநிதிகள்லாம் சிறப்பாக பணியாற்றுவது முடியும். அதிக லாபம் தரக்கூடிய பொருட்களை வாங்கி விற்பனை செய்வது முடியும். வங்கி கடன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சிறிய அளவில் வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சியானது சக்ஸஸ் ஆகும். இது வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை.
அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத இடங்கள்ல இருந்து விரும்பிய உதவிகள் கிடைக்கும். மன உற்சாகத்தோடு கட்சி பிரச்சாரங்களில் பங்கேற்றீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வழக்குகள் உங்களுக்கு முடிவுக்கு வரும். அதிகாரமிக்க பதவிகள் உங்களை தேடி வரும். வெற்றி தரும்படியான பயணங்கள் மேற்கொள்வீங்க. தொண்டர்கள் உங்கள் மனமறிந்து நடந்து கொள்வாங்க. அதனால் உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு இந்த வருடம் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் என்பது குறிப்பிடலாம். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய அங்கீகாரங்களை பெறுவீங்க. புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வரும். திறமைகளை வெளிப்படுத்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சாதகமாக மாறும். பொருளாதார வசதிகளானது மேம்படும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. புகழ் உங்களுக்கு வளரும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வருடமாக இந்த வருடம் அமைந்திருக்கு. அப்புறம் பெண்மணிகள் விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு அனைத்து காரியங்கள்லையும் சுமூகமாக முடிவடையும். குடும்பத்தினருடைய நல்லெண்ணங்களுக்கு பாத்திரமாக விளங்க போறீங்க. கணவருடன் நல்ல உறவு அமையும். ஆன்மீகத்தில் நாட்டமானது அதிகரிக்கும். புதிய ஆலயங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு இருக்கு. பொருளாதாரம் நன்றாக இருக்கு. கடன் தொல்லைகள்லாம் கூட ஏற்படாது. பெண்களுக்கு இந்த வருடம் சுபமான வருடமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு கடினமாக உழைத்தீங்கன்னா கணிசமான மதிப்பெண்கள் பெற முடியும். உடன் பிறந்தோருடைய உதவிகளால் கல்வியில் முன்னேறுவீங்க. பயிற்சியும் உங்களுடைய முயற்சியும் உங்களை வெற்றி பாதையில் இந்த வருடம் இட்டு செல்லும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களோட நல்ல முறையில் பழகுவீங்க. ஆக மொத்தம் மாணவ மாணவிகளுக்கு இந்த வருடம் ஒரு சூப்பரான வருடமாக இருக்க போகுது. ஆக மொத்தம் உங்களோட ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் சுபமான வருடமாக இருக்குது. இருந்தாலும் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறத கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சகத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த ஆண்டு தடைகள் முறியடித்து காரிய வெற்றி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும். ஏதேனும் ஒரு காரணத்தால் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் கண்டிப்பாக வந்து திரும்ப உங்ககிட்ட சேருவாங்க. அப்படி சேரும்போது அதை நீங்கள் ஏற்றுக்கணும் என்பது இந்த வருடத்துக்கு உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது விசாக நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் அனுஷமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு கணவன் மனைவியிடையே அன்பும் பாசமும் வந்து பெருகும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் இனிதே வந்து நடக்கும். நல்ல வரனாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அமையும். அந்த மாதிரி நல்ல வரன் அமையும் போது அந்த வரனை ஏற்றுக்கிறது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் நல்ல வரன் கிடைக்கிறது இல்லாமல் குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கெட்டும். ஸோ அனுசமில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவாக இந்த ஆண்டு இருக்க போகுது. அதுக்கப்புறம் கேட்ட எழுத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு உறவினர்கள் நண்பர்கள் மூலம் அனுகூலம் கிடைக்கும். உடல்நிலை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். கோரிக்கைகள் ஒப்பந்தங்கள் நிறைவேறும். அதனால் கோரிக்கைகள் ஒப்பந்தங்கள் தாராளமாக வைக்கலாம். ஆக மொத்தம் கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு இப்படி இருக்கும். ஸோ இந்த ஆண்டு பலன் நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. பரிகாரமாக என்ன செய்யணும்னா செவ்வாய் தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வலம் வந்து வணங்கி வரணும். கூடவே நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றணும். அப்புறம் கோளாறு பதிகம் பாராயணம் செய்யணும், இல்லைன்னா கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்தோறும் எலுமிச்சை மாலையை அம்மனுக்கு அர்ப்பணித்து வலம் வந்து வணங்குனீங்கன்னா ரொம்ப நல்லது. முன்னோர் வழிபாடு தினமுமே செய்யுங்க. அப்புறம் கிழக்கு வடக்கு ஆகிய திசைகள் நன்மை தரும். உங்களுக்கு செவ்வாய் குரு சுக்கிரன் ஓரைகள் அனுகூலமாக இருக்குது. ஏதாவது செய்கிறதா இருந்தால் இந்த ஹோரையில் இந்த திசையை பார்த்து செய்யுங்க, நல்லது நடக்கும். ஸோ அவ்வளோதாங்க உங்களுக்கான முழு பலனும் இந்த வருட பலன் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த வருட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பலன் அடைஞ்சது போல் இந்த வீடியோ பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பலன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.